அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி கோபிச்செட்டிப்பாளையம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் கடந்த முறை திமுகவை சேர்ந்த மணிமாறன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் முன்னாள் அமைச்சர் தற்போது அதிமுகவிலிருந்து விலகி இருப்பவர் கே செங்கோட்டையன் அவர்கள் இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் மணிமாறன் அவர்கள் 80,045 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் கே செங்கோட்டையன் அவர்கள் 1,08,608 வாக்குகள் பெற்று பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். தற்போதைய சூழல்ல கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறான்னு பார்க்கலாம். திமுக 38%, அதிமுக 35%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 2%, மற்றவை 17%. அதாவது தற்போதைய சூழல்ல கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி தேர்தல் வந்தா இந்த முறை திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. என்னதான் கடந்த முறை வந்து அதிமுக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாலும் தற்போது அதன் சட்டமன்ற உறுப்பினர் கே செங்கோட்டையன் அவர்கள் விலகி இருப்பதால் இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மற்றவையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17% வாக்குகள் இருக்கு. இதெல்லாம் கே செங்கோட்டையன் அவர்களின் தனிப்பட்ட செல்வாக்கான வாக்குகள். அந்த வாக்குகள் பெருவாரியாக பிரிக்கிறதுனால இந்த தொகுதியில திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.